ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rcbக்கும் CSKக்கும் இடையேயான முதல் கேமில் பார்த்தீங்கன்னா rcb வந்து டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆரம்பத்திலே வந்து சரவெடி மாதிரி வந்து போட்டு தாக்குனார் டூப்ளசிஸ். ஆரம்பத்துலேருந்தே வந்து அதிரடியை காமிச்சார். 8 ஃபோர் அடிச்சிருப்பார் டூப்ளசிஸ். 23 பந்தில் 35 ரன் எடுத்து அவுட் ஆயிருப்பார். டூப்ளசிஸ் போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா மல மலன்னு விக்கெட் போச்சு. படிதார் பார்த்தீங்கன்னா 3 பாலில் டக் அவுட்டு, கிளென் மேக்ஸ்வெல் வந்து கோல்டன் டக் அவுட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து கோலி, கிரீன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. கோலியும் பார்த்தீங்கன்னா 21 ரன் ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் அடித்து அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் ரசிகர்களுக்கு வந்து கொடுத்துருப்பாரு. இந்த கேமில் வந்து பேட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா virat kohli போயிட்டு வந்து தோனியை சந்திச்சு ஒரு நட்பு ரீதியாக வந்து பேசியிருப்பார். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு தோனியை வந்து எல்லாருமே பார்த்து ரொம்ப நாள் வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து அந்த முதல் பால் போடுறதுக்கு முன்னாடியே வந்து தோனி கிட்ட கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு இருந்து தான் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து போயிருப்பார். கிரவுண்டு முழுக்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான் எக்கச்சக்கமான பேர் இருந்ததுனால என்னவோ தெரியல, கோலி வந்து அவருடைய யூஸ்வலான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாமல் ரொம்ப சுமாராக தான் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நன்றி.